சரி, இன்னைக்கான வசனம் என்னன்னு வாசிக்கலாம். சுவிசேஷத்தை நான் பிரசங்கித்து வந்தும் மேன்மை பாராட்ட எனக்கு இடமில்லை, அது என் மேல் விழுந்த கடமையா இருக்கிறது. சுவிசேஷத்தை நான் பிரசங்கியாது இருந்தால் எனக்கு ஐயோ ஐயோ. போன வாரம் தான் நான் ஐயா இந்த மெசேஜ் எடுத்தாரு, நானும் போய் சுவிசேஷம் அறிவிக்கணும்னு சொல்லிட்டு. எனக்காக இருக்காது இந்த வசனம்னு நினைக்கிறேன். நம்ம நேரத்துக்கு ஊழியத்துக்கெல்லாம் போய் இவ்வளவு நேரம் உங்களுக்கு செட் ஆகாதெல்லாம் விட்டுடலாம். சரி, இது அப்படியே போகணும். என்ன அங்க சரளி அழுதுங்கிற மாதிரியே இருக்குது. சரளி, சரளி, என்ன சரளி அழுதுங்கிற?
மெஸ்ஸி அமைதியா போ மெஸ்ஸி.
என்ன ஆச்சு சொல்லு சரளி.
மெஸ்ஸி அமைதியா போ மெஸ்ஸி. என்ன
என்ன ஆச்சு சொல்லு சரளி, என்ன ஆச்சு, என்ன பிரச்சனை உனக்கு?
மெஸ்ஸி, நானே லவ் ஃபெயிலியர் லைஃப், நீ வேற வந்து நான் ஆச்சுன்னு போ மெஸ்ஸி.
அதெல்லாம் ஒரு விஷயமா சரளி? சரி விடு சரளி, அதுக்குலாம் போய் கஷ்டப்பட்டுன்னு இருக்கிற?
எனக்கு வாழவே முடியல மெஸ்ஸி, செத்தலாம் போல இருக்கு மெஸ்ஸி.
ஐயோ ஏன் சரளி பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுற? நல்லா சொல்லாத சரளி, இதுக்கே வாழ்த்து பிடிக்காதா?
உனக்கெல்லாம் நான் என் கஷ்டம் எடுத்தேன் போ மெஸ்ஸி, நீ என்ன பண்ணிட்டு போ மெஸ்ஸி அப்படி.
ச்சே, என்னாச்சு இந்த பொண்ணுக்கு? நேத்து வரைக்கும் நல்லா தானே இருந்துச்சு, நீ என்ன திடீர்னு லவ் ஃபெயிலியர்லாம் சொல்லுது, சாவணும் வந்து ஒன்னும் புரியலையே, என்னன்னு தெரியலையே.
ஏய் ஏய், இது யார்?
என்னடா இது, அரவிந்த் அண்ணா மாதிரியே இருக்காரு.
ஏய் ஏய் ஏய், பாடல் யாரு மணி?
அண்ணா அண்ணா அரவிந்த் அண்ணா, அண்ணா அண்ணா, நான் தெரியலண்ணா.
தெரியலம்மா, தள்ளுமா, கடை இருக்கு.
அண்ணா அண்ணா, ஏன்னா இப்படி மாத்தீங்க? என்ன ஆச்சுண்ணா உங்களுக்கு? என்ன பிரச்சனைண்ணா?
ஆ, நல்லாதான் இருக்கு. கொஞ்சம் அதிகமாயிடுச்சு இன்னைக்கு. இன்னும் கொஞ்சம் போடலாம், கடை திறக்கல.
ஐயோ அண்ணா, இன்னைக்கு கடலாம் லீவு, அந்த மாதிரிலாம் போகாதீங்கண்ணா, அதெல்லாம் தப்பு.
என்னது இப்பதான் போய் பிளாக்ல போமா, உனக்கு வேலை இல்லை எப்ப பார்த்தாலும்.
ஐயோ ஏங்கண்ணா என்ன ஆச்சு?
போ.
இந்த அண்ணா கூட ரொம்ப குடிக்காரா மாத்துகிறாரு.
ஆ, போ.
உன்னா நல்லவரா தான் இருந்தாரு, நல்ல மனுஷனா இருந்தாரு. திடீர்னு இவர் இப்படி குடிகாரா மாத்துகிறாரு, கொடும் குடிகாரா மாத்துகிறாரு. ஐயோ என்ன நடக்குதுன்னே தெரியலையே. என்ன ஆலிஸ் வேற வருது. ஆலிஸ் ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஆலிஸே, ஆலிஸ் என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்கிற?
அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல முடியாது.
சொல்லு ஆலிஸ், என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்கிற?
ரொம்ப ரொம்ப நாளா ஒருத்தர் சொல்லுவாரு சொல்லுவாருன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
என்னக்கா அதான் என்ன என்ன ஆலிஸ் சொல்லு, ஒண்ணும் புரியல எனக்கு.
அது சொல்லிட்டாரு. உன்கிட்ட சொன்னா நீ என்னை பிரிச்சு விட்டுருவ. எனக்கு எதுக்கு?
ஐயோ லவ்வா? ஐயோ ஆலிஸ் வேற ரொம்ப நல்ல பொண்ணா பைபிள் எடுத்துன்னு சர்ச்சைக்கு போயிடுச்சு. இப்ப லவ் லவ்னு எதுல ஊன்ட்டுக்குது, ஒன்னும் புரியல. நல்ல பொண்ணுங்களா இது மாறுங்கிறாங்க, ஒன்னும் தெரியல. என்ன தீனா வர மாதிரி இருக்குது. தீனா என்ன தீனா, என்னது சிக்கம்? என்னடா சிக்கம்? ஆஹ் ஆஹ் ஏன்டா தீனா தலைவில எல்லாம் இப்படி சரியாவே இல்ல, கிராஸ் மாதிரி நடந்து வந்து நீர.
அக்கா, அதெல்லாம் சரி, சீக்கிரமா அப்படியே பக்காவா
என்ன ஸ்டைல்ரா, என்னடா இப்படி மாத்த தீனா, இப்படி எல்லாம் இருக்க கூடாதுடா.
அக்கா, அதெல்லாம் உனக்கு தெரியாதுடா.
என்ன நம்ம பாக்குறாங்க இன்னைக்கு எல்லாருமே ஒரு மாதிரியா இருக்கிறாங்க. நல்லா வாழ்ந்துருந்தாங்கன்னா திடீர்னு லவ்ல உண்டுறாங்க. நல்லா இருந்த ஒரு அண்ணன் நல்லா ஆஹ் குடிகாரா மாத்திக்கிறாங்க. என்ன நடக்குது? ச்சே, இதுக்குதான் ஏசப்பா காலையிலே பேசினாரு போரு, நம்ம தான் போய் சுவிசேஷத்தை அறிவிக்கணும், வேற யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ச்சே, இனிமே இதுக்கப்புறம்னாச்சும் நான் ஊழியத்துக்கு அர்ப்பணிச்சு மத்தவங்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கணும். ஏன்னா இதே மாதிரிதான் நிறைய வாலிப பிள்ளைங்க ஆஹ் குடிச்சினும் சரி இல்ல லவ்லயும் சரி எதுனா ஒண்ணு விழுந்துட்டு சாகணுன்ற ஒரு முடிவுல இருக்கிறாங்க. இது மாதிரிலாம் இல்லாம நான் போய் மத்தவங்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கலாம்னு இருக்கிறேன். நீங்களும் நம்ம கூட வந்து சுவிசேஷத்தை அறிவிக்கலாம். ஏன்னா நிறைய வாலிப பிள்ளைங்க இதே மாதிரிதான் கெட்டு போயின்னு இருக்காங்க. தேவன் தான் அவங்க மனதுல பேசணும், நம்ம தான் அவங்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கணும். நாம சுவிசேஷத்தை அறிவிக்கலன்னா நமக்கு ஐயோ.
நீ போகவிடில் யார் போவார்? இப்போதில்லாவிடில் எப்போ? நீ போகவிடில் யார் போவார்? இப்போதில்லாவிடில் எப்போ? கணக்கு கேட்பார் என்ன செய்வாய்? கணக்கு கேட்பார் என்ன செய்வாய்? கண்ணீர் வீடுவாயோ கர்த்தரை கண்டு, கண்ணீர் வீடுவாயோ கர்த்தரை கண்டு. விசுவாசியை நினைத்து பார், நிலைப்பவைகளை நாடு, நித்திய ஜீவன் பெற.